Hello friends, welcome back to my channel AnanAthi Family. ஒரு சூப்பரான snacks அப்படின்னு சொன்னால் சோமாஸும் ஒன்றுங்க. அது செய்கிறது ரொம்பவே ஈஸி. அதுக்கு மெயினான ஒன்று என்னது அப்படின்னு சொன்னால் இந்த சோமாஸோட sheet தாங்க. இந்த ஷீட்டை நாம் செஞ்சு வச்சுட்டாலே போதும், 10-15 நாளைக்கு மேலே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ எடுத்து சோமா செஞ்சு சாப்பிடலாம். இது எப்படி செய்யலான்ற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோமா sheet செய்கிறதுக்கு மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் மைதா மாவு தாங்க. ஒரு கப்பளவு மைதா மாவு எடுத்துக்கலாம். கோதுமை மாவுலேயே இதை செய்யலாங்க. ஆனால் வந்து கடையில் வாங்குகிற டேஸ்ட்டு மைதாவில் மட்டும்தான் இருக்கும். கோதுமை மாவில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு இதை கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. எண்ணெய் ஈவனாக படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டு இதை ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை நான் பிசைஞ்சிக்க போகிறேங்க. ரொம்ப டைட்டாக பிசையணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, கொஞ்சம் வந்து நெழுகலாகவே பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். மாவு நல்லா பிசைஞ்சிட்டு ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா இதை சாஃப்ட் ஆகிற மாதிரி பிசைஞ்சுக்கலாங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையலை எண்ணெய் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி அமுக்கி அமுக்கி தேய்க்கணும். அவ்வளோதாங்க, நல்லாவே பிசைஞ்சாச்சு. இது ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறினாலே போதுங்க, நம்ம சோமா sheet செய்கிறதுக்கு வசதியாயிரும். ஒரு மூடி போட்டு அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அரை மணி நேரம் மட்டுமே போதுங்க. இப்போ நம்ம இதை சப்பாத்தி கட்டை அல்லது அடுப்பு மேடையில் கூட நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு உருண்டை பிடிச்சிடலாம். உங்கள் தோசை தவா எவ்வளோ பெருசு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதை உருண்டை பிடிச்சிக்கலாங்க. பெரிய தோசைக்கல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் பெரிய உருண்டையாக பிடிச்சிக்கலாம். சின்ன தோசைக்கல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிட்டு நம்ம தேய்ச்சிக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மைதா மாவை மேலே தூவி தூவி பண்ணுங்க. இந்த மாதிரி உருண்டை உருட்டிக்கிறேன். என்னோட தோசை தவா சின்னதுனால நான் மீடியம் சைஸில் உருண்டை உருட்டிக்கிறேங்க. இப்போ நம்ம சப்பாத்தி தேய்ப்போல அதே மாதிரி மாவுங்களை பூரா நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மைதா மாவை இந்த மாதிரி டஸ்ட் பண்ணிக்கணும். மைதா மாவை அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம், தேய்ச்ச மைதா மாவை. அதனால நல்லாவே சாஃப்டாக இருக்குங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மைதா மாவு இந்த மாதிரி மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டால் தான் கீழே ஒட்டாது, ப்ளஸ் கட்டையிலையும் ஒட்டாது. ஈஸியாக ரவுண்ட் ஷேப் கொடுக்க முடியுங்க. இந்த மாதிரி தேய்ச்சிக்கணும். ஓரளவுக்கு மீடியம் சைஸாக நான் இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி போட்டுக்கிறேன்.
இதை இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். திக்னஸ் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவும் லேசாக தேய்ச்சிடக்கூடாதுங்க, ரொம்பவும் கனமாக தேய்ச்சிடக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் லேசாக தேய்ச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து எடுக்க வராது, பிஞ்சு பிஞ்சு வரும். அதே மாதிரியே நான் இன்னொரு உருண்டையும் எடுத்து சப்பாத்தி மாதிரி உருட்டி எடுத்துக்கிறேன். அதே ஷேப்லேயே மோஸ்ட்லி இருக்கிற மாதிரி நீங்கள் ஷேப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்ல ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டேன். இப்போ இது மேலே மைதா மாவை அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகணுங்க. அது வரையும் தேய்ச்சி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் எண்ணெயே போதுமானது தான். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். நம்ம தேய்ச்சி வச்சுருந்த மைதா மாவில் எண்ணெய் பத்தலாட்டினா ஒரு அரை டீஸ்பூன் அடிஷ்னலாக சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். இதுக்கு மேலேயே நம்ம சல்லடை இருந்துச்சுன்னா சல்லடை யூஸ் பண்ணி இந்த மாதிரி மைதா மாவை டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏன்னா ஒரு மைதா மாவு தேய்ச்சி வச்சதோட இன்னொரு மைதா மாவையும் மேலே வைக்க போகிறோம். மேலே வச்சுட்டு அதை அப்படியே தேய்ச்சி விட போகிறேங்க. ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான் வந்து இந்த ப்ராசஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி மேலே வச்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு தேய்ச்சதையும் கீழே கொஞ்சமாக மைதா மாவு போட்டுட்டு இதை இன்னும் கொஞ்சம் பெருசாகிற அளவுக்கு தேய்ச்சிக்கலாங்க. ரொம்பையும் நல்லா நைஸாக தேய்க்கணும்னு தேய்ச்சிங்க அப்படின்னு சொன்னால் எடுக்கையில் சரியாக வராது. மைதா மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு தான் நம்ம இந்த மாதிரி தேய்க்கணும், இல்லாட்டினா ஒட்டிக்குங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசை தவாவை அடுப்பில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது. நம்ம போட்ட இந்த மைதா sheet வேகக்கூடாதுங்க. வேகக்கூடாதுன்னா சப்பாத்தி மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகவே கூடாதுங்க. ஒரு 2 or 3 மினிட்ஸில் அது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி கலர்லேயே தான் இருக்கணும் ஃபைனல் வரையுமே. நீங்கள் பெருசாக தேய்ச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் எட்ஜஸ்ட்லலாம் வேகவே வேகாதுங்க. நீங்கள் இந்த மாதிரி தோசை தவாக்குள்ளே அடங்குற மாதிரி இருந்தால் தான் வேகும் டக்குன்னு. ரொம்ப டார்க் ஆகிடக்கூடாது, சப்பாத்தி மாதிரி எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பரட்டி பரட்டி போட்டாலே போதுங்க. லைட்டாக நடுவுலலாம் புசு புசுன்னு உப்பி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துடலாம். அப்புறம் ஒரு சப்பாத்தி இன்னொரு சப்பாத்தி மேலே செட் ஆகாமல் தூக்கிக்கிட்டு வருங்க. அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இதை எடுத்துடலாம். அப்போ நில ஓரளவுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம்.
இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு வெந்துருச்சு. அதாவது சோமா சீட்டு செய்கிற மாதிரி ரெடி ஆயிடுச்சுங்க. ஓரத்துலலாம் கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கிட்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி இதை தனியாகவே நம்ம எடுத்துடலாங்க. சில பேர் 4-5 ஷீட்டுக்கு மேலே ஷீட்டாக வச்சு வேக வச்சு எடுப்பாங்க. ஆனால் 2 ஷீட்டை மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். பாருங்கள், தனியாக நல்லாவே பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான ஈஸியான சோமா sheet ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஒரு 20 நாளைக்கு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். அந்த ஷேப்புக்கு மட்டும் உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி வச்சுட்டாலே போதுங்க. ஈஸியாக சோமாஸ் உங்கள் வீட்டிலேயே செஞ்சிடலாம். இந்த மழை காலத்துக்கு நல்ல கிறிஸ்பியான சோமாஸ் ரெசிபி உங்கள் வீட்லேயும் செய்யலாங்க. வெளியே வாங்கி சாப்பிடணுன்ற தேவையே இல்லை. இது ஷேப்பாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது சமோசான்னு சொல்லுவாங்க, சோமாஸ்ன்னு சொல்லுவாங்க. நான் samosa sheet செய்கிறேன். சமோசாக்கும் இதே மாதிரி தான் கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து சதுரமாக ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து நடுவில் இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா நல்லா ரெக்டாங்கிள் சைஸில் வந்துடும். ஈஸியாக சமோசாவுக்கு மடிச்சிடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஆக்கிட்டு அப்படி இங்கிட்டு ஒரு மடிப்பு மடிச்சிட்டா ஒரு பவுச் மாதிரி கிடைக்கும். அதில் நம்ம ஸ்டஃபிங் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுறதான் வேலை. அப்புறம் எண்ணெயில் போட்டு எடுத்துட்டாலே போதுங்க. மொறு மொறுன்னு நல்ல சூப்பரான சமோசா உங்கள் வீட்டிலையே செய்யலாம். இதை உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான இந்த evening snacks ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுட்டாலே போதுங்க. ஒரு 10-15 நாளைக்கு கவலையே இல்லை. டெய்லி ஏதாவது ஒரு வெரைட்டியில் சுண்டல் போட்டு ஸ்டஃபிங் போட்டு நம்ம சோமாஸ் செய்யலாம். அல்லது வெங்காய சோமாஸ் மாதிரி செய்யலாம். அல்லது சிக்கன் கூட ஸ்டஃபிங்காக வச்சு செய்யலாங்க. இந்த ஒரு ஷீட்டே போதுமானது டிஃப்ரெண்ட்டான சோமா செய்கிறதுக்கு. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் AnanAthi Family like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.